தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானுக்கு எதிராக களமிறக்கப்பட்ட விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சீமானுக்கு எதிராக களமிறக்கப்பட்ட விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தது, திமுக எதிர்க்கட்சியாக இருந்தது. சீமானின் வாக்குகள், சீமான் பிரிக்கும் வாக்குகள் திமுகவின் வெற்றியை பாதிக்கும் என்று கருதி திமுக பிரசாந்த் கிஷோரை இறக்கியது. பிரசாந்த் கிஷோர் கொடுத்த ஒரு ஐடியாவின்படி திமுக சீமான் மீது வதந்தி பரப்பியது. என்னவென்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சியின் பி டீம் சீமான், பாரதிய ஜனதா கட்சியின் பி டீம் நாம் தமிழர் கட்சி என்ற வதந்தியை பரப்பியது. ஆனால் உண்மையில் பாரதிய ஜனதா கட்சியின் ஏ டீமாக செயல்பட்டது திமுக தான் என்பது ஊரறிந்த விஷயம், உலகமறிந்த விஷயம். பாஜகவின் கைக்கூலியாக, ஆர் எஸ் எஸ் குழந்தையாக இருப்பது திமுக என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் சீமானுக்கு எதிராக களமிறக்கப்பட்டவர் அண்ணாமலை. பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலையை களமிறக்கியது. சீமானுக்கு விழுகின்ற வாக்குகளை பிரிக்க முடிவு செய்தது. சீமானின் வளர்ச்சியை தடுக்க முடிவு செய்தது. திமுகவுக்கு எதிராக அதிரடியான குற்றச்சாட்டுகளை கூறி வந்த சீமானை சீமா சீமானுக்கு விழும் வாக்குகளை திசை திருப்புவதற்காக அண்ணாமலையை களமிறக்கியது. ஏறத்தாழ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் பதினைந்து சதவீத வாக்குகளை பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட சீமான் எட்டு புள்ளி ஒரு வாக்குகளை தான் பெற்றார். அண்ணாமலை களமிறக்கியதால் சீமானுக்கு விழுந்த வாக்குகள் பாஜகவுக்கு மாறின. தற்பொழுது அண்ணாமலை வீட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டார். தற்பொழுது சீமானுக்கு எதிராக களமிறக்கப்பட்டவர் விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் சீமான் வாக்குகளை பிரித்தால் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி, அல்லது சீமான் வாக்குகளை பிரித்தால் பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு. ஆகவே திமுகவின் கைக்கூலியாகவோ அல்லது பாஜகவின் கைக்கூலியாகவோ விஜய் களமிறக்கப்பட்டுள்ளார். விஜய் பிரிக்கின்ற வாக்குகள் அது சீமானுக்கு விழும் வாக்குகள் தான். சீமானுக்கு விழுகின்ற வாக்குகளை விஜய் பிரிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய் களமிறக்கப்பட்டது சீமானுக்கு எதிராகத்தான் களமிறக்கப்பட்டுள்ளார். திமுகவை எதிர்த்து களமிறக்கப்படவில்லை, அதிமுக பாஜகவை எதிர்த்து களமிறக்கப்படவில்லை.
விஜய் களமிறக்கப்பட்டது சீமானுக்கு எதிராகத்தான். விஜய் பெறுகின்ற வாக்குகள் அனைத்தும் சீமான் பெற வேண்டிய வாக்குகள், சீமானுக்கு விழ வேண்டிய வாக்குகள் தான். சீமானுக்கு விழ வேண்டிய வாக்குகளைத்தான் விஜய் பிரிக்கின்றார். ஆக இந்த நடுநிலை வாக்காளர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சீமானா விஜயா? சீமான் ஒரு தமிழ் தேசியவாதி, இந்த மண்ணை நேசிக்கிறவர், தமிழ் மக்களுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்துக்காக, தமிழ் நிலத்துக்காக, தமிழர்களுடைய உரிமைக்காக அவர் குரல் கொடுத்து வருகிறார். வருடத்தின் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களிலும் மக்கள் போராட்டத்தில் உள்ளார். இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்களுக்காக சேவை செய்து வருகிற ஒரு தலைவர். ஆனால் விஜய் அப்படி கிடையாது. வாரத்துக்கு ஒரு நாள் தான் மக்களை சந்திக்க திட்டமிட்டுள்ளார். மேலும் மீதி நாட்கள் எல்லாம் அவர் தன்னுடைய அறையில் படுத்து நல்லாக போதைப் பொருளை அருந்தி நன்றாக தூங்கி விடுவது, உறங்கி விடுவது, போதையில் மிதப்பது ஊரறிந்த விஷயம். அடுத்ததாக சீமான் அவர்கள் இந்த இயற்கையை நேசிக்கிறார். மரங்களுக்காக, ஆடு மாடுகளுக்காக, தண்ணீருக்காக அவர் குரல் கொடுக்கிறார். எதிர்காலத்தில் நம்முடைய சந்ததிக்கு நல்ல வாழ்வு கிடைக்க வேண்டும், சுத்தமான தண்ணீரை குடிக்க வேண்டும், சுத்தமான ஆக்சிஜனை சுவாசிக்க வேண்டும், நஞ்சில்லாத உணவை தின்ன வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர் செயல்பட்டு வருகிறார். இயற்கைக்காக குரல் கொடுத்து வருகிறார். ஆனால் விஜய் அப்படி அல்ல. விஜய் பெறுவது ஓட்டு பொறுக்கி அரசியல். அதை புரிந்து கொள்ள வேண்டும். விஜய்க்கு இந்த மண்ணை பற்றியோ மனிதர்களை பற்றியோ எந்த ஒரு அறிவும் கிடையாது. விஜய் ஒரு தற்குறி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யோசித்து பேசாமல் வாசித்து பேசுபவர் தான் இந்த விஜய். யாரோ எழுதி கொடுப்பதை வாசித்து பேசுபவர், அதுவும் தப்பும் தவறுமாக பிழையுமாக வாசிப்பவர். செய்தியாளர்களை கண்டால் அலர்ஜி அவருக்கு. செய்தியாளர்களை கண்டால் ஓடி ஒளிந்து கொள்பவர். ஏனென்று சொன்னால் கேட்கின்ற கேள்விகளுக்கு அவரால் பதில் கொடுக்க முடியாது. ஆனால் செந்தமிழன் சீமான் அப்படி அல்ல. ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் மேடையில பேசினாலும் கூட எழுதி வைக்காம சரளமாக பேசக்கூடியவர். செய்தியாளர்களுடைய கேள்விகளுக்கு சரளமாக பதிலளிக்கக்கூடியவர். அவர் யோசித்து பேசக்கூடியவர், வாசித்து பேசக்கூடியவர் கிடையாது. இந்த மக்களை நேசிப்பவர் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். இளைஞர்களுக்காக, மகளிருக்காக, மாணவர்களுக்காக, ஆடு மாடுகளுக்காக, இந்த உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து உயிரினங்களுக்காக குரல் கொடுப்பவர் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மண்ணை நேசிக்கின்ற ஒரு தலைவன் சீமான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தமிழக மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், விஜய் களமிறக்கப்பட்டது சீமானுக்கு எதிராகத்தான். ஆக விஜயா சீமானா என்று பார்த்தால் உங்கள் மனதில் கண்டிப்பாக சீமான் தான் நிற்பார், விஜய் கிடையாது. விஜய் ஒரு கலை கூத்தாடி, இயக்குனர் சொல்லுகின்றபடி ஆடுபவர், பாடுபவர், நடிப்பவர், சைகை செய்பவர். ஆனால் சீமான் அப்படி கிடையாது. சரளமாக பேசுபவர், மக்களுக்காக குரல் கொடுப்பவர்.
விஜய் ஒரு டூப் போட்டு நடிக்கிறவர். இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு காசு வாங்கிட்டு போயிடுவாப்ல. இன்னைக்கு அவர் அரசியல்ல செல்லா காசு ஆகிட்டாப்லன்னா, ஒரு தோல்வி அடைஞ்சாப்லன்னா தாங்க முடியாது, பழையபடி சினிமாவுக்கு போயிடுவாப்ல. அப்படி இல்லை, சீமான் தொடர்ந்து தோல்வியிலும் கூட அவர் தொடர்ந்து மக்களுக்காக போராடி வருகிறார். ஓட்டுக்கான அரசியல் சீமான் செய்யவில்லை, நாட்டுக்கான அரசியல் படுகிறார். நாட்டு மக்கள் நலம் பெற வேண்டும் என்பதற்காக அரசியல் செய்பவர் தான் சீமான். அதை புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் ஒரு தற்குறி, விஜய் ஒரு கலை கூத்தாடி, விஜய் அரசியலுக்கு லாய்க்கு இல்லாதவர். தன்னுடைய தொண்டர்களுக்கு கூட அவர் அரசியல் கற்றுக் கொடுக்கல. கொள்கை இல்லாத கூட்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் களமிறக்கப்பட்டது சீமானுக்கு எதிராகத்தானே ஒழிய தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பதற்காக விஜய் கட்சி ஆரம்பிக்கவில்லை. சீமானுடைய வாக்குகளை பிரிக்க வேண்டும், சீமானை தோல்வியடைய செய்ய வேண்டும், சீமானை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் விஜய் களமிறக்கப்பட்டுள்ளார் என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சீமானை நேசிக்க வேண்டும், சீமானுக்கு வாக்களிக்க வேண்டும், சீமானை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.